பேர் சுப்பு, இவங்க பேர் மரிசா லாப்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் அயர்லாண்டில் தான் மீட் பண்ணிக்கிட்டோம். இவங்க Portuguese, from Portugal. We been in love for three years. அவங்களுக்கு இந்திய முறைப்படி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஆஹ் போன வருஷம் முந்தின அதுக்கு முந்தின வருஷம் வந்தப்போவே அவங்களுக்கு இந்த கலாச்சாரம் ரொம்ப பிடிச்சி போயிருந்தனால நான் இந்த தடவை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் இந்த நம்ம முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன். Would you like to say some words?
Um, I'm very happy to be in Tamil Nadu and uh, to share all our happiness with our family and friends. Thank you.
We, we met in a yoga class. Yes.
அது நல்ல யோகமாயிருச்சு.
<laughs>
Sir, which company you working there?
Uh, I, I'm in a research and development company. I, I prefer not to say the name of the company. That's fine. Yeah. பண்ணிக்கிட்டோம். Uh, uh, she's from Portugal. Uh, she's pretty keen on getting married in Tamil Nadu.
Yoga yoga class.
Uh, we met in a yoga class. நாங்கள் யோகா கிளாஸில் தான் மீட் பண்ணிக்கிறோம். அதுலேருந்து மூன்றரை வருஷமா காதல்.
இந்தியாவில் வந்து
இந்தியாவுக்கு போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அப்போ அவங்களுக்கு நம்ம பாரம்பரியம் கலாச்சாரம்லாம் போய், ஸ்பெஷலி சாரி அந்த அந்த whole the temples and what not. So அதனால தான் திரும்பி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு அம்மா குடும்பங்கள் ஆசீர்வாதத்தோட இங்கே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம். That's it.
She is understanding Tamil and speaking Tamil.
She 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 can speak one or two words.
I'm learning.
Uh, come on,
தமிழில் தமிழில் ஒன்றா வணக்கம்.
Vanakkam.
one or two words. You could say,
Van- Vanakkam.
India India மணமகனே கைப்பிடிப்பதில் மகிழ்கிறது.
நான் நல்லா இருக்கேன்.
இந்தியா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> No, it's fine.
No, I like Indian culture.
No, it's fine.
I like Indian culture.
That's okay.
அந்த மாதிரி ஏதாவது.
That's fine. Leave it.
அப்படி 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 பிடிச்சி அப்படி பிடிச்சி.
Okay.
Okay okay.
கை கை இப்படி வரணும். ஒரு நிமிஷம்.
அந்த தட்டை வாங்கிக்கிறேன், தட்டை வாங்கிக்கிறேன். இப்படி புடிங்க, இப்படி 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 இந்த கையில இப்படி புடிங்க. ஓகே, இங்க பாருங்க, பொண்ணை பாருங்க. Just keep till down, till down. Yeah, okay. Yeah. Smile, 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 smile. Wait, wait, wait. இங்க பாருங்க, camera smile. Okay, okay, thank you. ஓகேடா.
மண்டபத்துக்காரர் கேட்டேன், என்னங்க இந்த மண்டபத்தில் லவ் மேரேஜாக தான் பண்ணுவீங்களா?